Harry Potter and the Half Blood Prince chapter eighteen part two birthday surprises. Harry சுற்றி சுற்றி மித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பானா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப நர்வஸாக நின்றுட்டுருப்பாங்க. என்னடா இவர் இப்போவே அப்பாரேட் பண்ண சொல்லிட்டு இருக்காருன்னு. ஹாரி அவனோட ஹூப்ஸை பார்த்து அவனோட தாட்ஸை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான். பட் ட்வைக்ராஸ் சொன்ன மூணு டீஸ் பற்றி அவனுக்கு கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை. அங்கே அவர் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிடுவாரா, ஹாரி நின்ன இடத்துலே சுற்றுவானா, பேலன்ஸ் இல்லாமல் கீழே விழுக போயிடுவான். அவன் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான் ஆடிட்டு இருப்பாங்க, கீழே விழுக போய்கிட்டு இருப்பாங்க. நெவில்லாம் கீழே விழுந்திருப்பான். எர்னி மேக்மில்லன் ஒத்த காலால் சுற்றி அந்த ஹூப்புக்குள்ளே போய் விழுக போவானா, அதை பார்த்துட்டு டீன் தாமஸ் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பான். It's okay it's okay அப்படின்னு ட்வைக்ராஸ் ரொம்ப நார்மலாக சொல்லிட்டு இருப்பாரு. உங்கள் ஹூப்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாரும் உங்களோட ஒரிஜினல் பொசிஷன்ஸில் போய் நில்லுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. செகண்ட் அட்டம்ப்ட்டும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் மாதிரியே பெட்டராகவே இல்லை. அவங்களோட தேர்ட் அட்டம்ப்ட்டும் ரொம்ப மோசமாக தான் இருந்தது. அவங்களோட ஃபோர்த் அட்டம்ப்டில் தான் எக்ஸைட்டிங்கான விஷயமே அங்கே நடந்தது. பயங்கரமாக யாரோ அலற சத்தம் கேட்குமா, எல்லாரும் வேகமாக திரும்பி பார்ப்பாங்க. என்னன்னு பார்த்தா ஹஃபில் பஃப்ல இருக்கிற சூசன் போன்ஸ் பொண்ணு இருக்குல்ல, ஒத்த காலில் நின்று தடுமாறிக்கிட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தா அதோட இன்னொன்று ஒரு கால் இருக்குல்ல, லெஃப்ட் சைடு கால், அது இந்த பொண்ணு ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னா அந்த ஃபைவ் ஃபீட் தள்ளி அங்கே இருக்கும். ஹெட்ஸ் ஆஃப் the house எல்லாருமே வேகமாக சூசன் கிட்ட போவாங்களா, டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்கும். பர்பிள் கலரில் அங்கே ஸ்மோக்காக வரும். அந்த ஸ்மோக் கிளியர் ஆனோடனே பார்த்தா சூசன் வந்து நின்று அழுதுட்ருக்கும். திரும்ப அதோட காலு கூட ரீயூனைட் ஆகி இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பயந்து போயிருக்கும். அதாவது இந்த ஹெட் ஆஃப் the house இருக்காங்களே, நம்ம ப்ரொஃபஸர் மெக்கானகல், ஸ்னேப்பு, ஃப்ளிட்விக்கு, ஸ்ப்ரவுட், அவங்க டக்குன்னு போய் அந்த பொண்ணோட காலை வந்து சரி பண்ணிடுவாங்க மந்திரம் போட்டு. இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அப்பாரிஷன் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு ஸ்பெல்ஸோ யூஸ் பண்ண மாட்டோம். நம்மளோட மைண்டை மட்டும் வச்சு கான்சென்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் அப்பாரிஷன் பண்ண முடியும். ஸ்பிளிஞ்சிங் ஆர் இந்த மாதிரி ரேண்டமாக பாடி பார்ட் செப்பரேட் ஆகுறதுலாம் நம்மளோட மைண்டில் டிட்டர்மினேஷன் கம்மியாக இருக்கும் போது நடக்கும் அப்படின்னு ட்வைக்ராஸ் அசால்ட்டாக சொல்லிட்டு இருப்பாரு. நீங்கள் கரெக்டாக உங்களோட டெஸ்டினேஷன் மேலே கண்டினியூஸாக கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கணும், வேறு எதுவும் யோசிக்காமல் டெலிபரேட்டாக மூவ் பண்ணணும் அப்படின்னு ட்வைக்ராஸ் சொல்லிட்டு இப்போ முன்னாடி கொஞ்சம் நடந்து வந்து கிரேஸ்ஃபுல்லாக அந்த ஸ்பாட்லேயே டேர்ன் ஆவாரா. அவரோட ரெண்டு கையும் நல்லா விரிச்சிட்டு டேர்ன் ஆவாரா. அப்படியே அங்கேருந்து மாயமாக மறைஞ்சிருவார். திரும்ப அந்த ஹாலோட பேக்கில் ரீஅப்பியர் ஆவார். த்ரீ டீஸை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Come on, try again, one two three அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஒரு மணி நேரம் போயிருக்கும். சூசனுக்கு நடந்ததை தவிர வேறு எதுவுமே அங்கே இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கவே இல்லை. ட்வைக்ராஸ் ஆனால் கொஞ்சம் கூட டிஸ்கரேஜ் ஆன மாதிரியே இருக்க மாட்டார். அவரோட க்ளோக்கை அவரோட நெக்கு கிட்ட நல்லா கரெக்டாக போட்டுட்டு நெக்ஸ்ட் சாட்டர்டே பார்ப்போம் அண்ட் மறந்துடாதீங்க, டெஸ்டினேஷன், டிட்டர்மினேஷன், டெலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மந்திரக்கோலை வேவ் பண்ணுவாரா, அங்கேருந்த ஹூப்ஸ் எல்லாமே மாயமாக மறைஞ்சிரும். தென் ப்ரொஃபஸர் மெகானகல் கூட சேர்ந்து அந்த ஹால்ல இருந்து வெளியில் கிளம்பி போயிடுவார். அடுத்த செகண்டே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பேசிட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நீ எப்படி பண்ண அப்படின்னு ரான் வேக வேகமாக ஹாரி கூட வந்து ஜாயின் பண்ணிட்டு கேட்டுட்டு இருப்பான்.
நான் பண்ணும்போது என்னோட பாதத்தில் ஏதோ ஒரு மாதிரி கிச்சு கிச்சு ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. உன்னோட பேண்ட் உனக்கு ரொம்ப குட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஒன் ஒன் அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் வருமா. என்னன்னு பார்த்தா ஹெர்மாயினி இவங்களை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கும். நக்கலாக சிரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கும். ஹாரி ஹெர்மாயினியை இக்னோர் பண்ணிட்டு பேசிகிட்டு இருப்பான். எனக்கு எதுவுமே ஃபீல் ஆகலை, ஆனால் இப்போ நான் அதை பற்றிலாம் கேர் பண்ணலை அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. நீ என்ன சொல்கிற, நீ அதை பற்றி கேர் பண்ணலையா, உனக்கு அப்பாரேட் பண்ணணுன்ற ஆசை இல்லையா அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்டுட்ருப்பானா. உண்மையை சொல்லணுன்னா எனக்கு ரொம்பலாம் ஆசை இல்லை, எனக்கு பறக்க தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஹாரி சுற்றி சுற்றி பார்த்துட்டே வருவான் மால்ஃபாய் எங்கன்னு. இப்போ அவங்க என்ட்ரன்ஸ் ஹால் கிட்ட வந்துடுவாங்களா? இங்கே பாரு ரான், சீக்கிரம் என் கூட வா, நான் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேக வேகமாக நடப்பானா. ரான் அப்படியே ஷாக் ஆகி ஹாரியை பார்த்துட்டு இருப்பான், அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு. தென் அவனும் ஹாரியை ஃபாலோ பண்ணிட்டு வேக வேகமாக இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிரிஃபண்டோர் டவருக்கு போயிடுவாங்க. பட் இவங்க கிரிஃபண்டோர் டவருக்கு வர்றதுக்கு முன்னாடி பீவ்ஸ் இருக்குல்ல, அது இவங்க எல்லாருமே டெம்பரரிலி டிடைன் பண்ணி வச்சுருந்துச்சு. என்ன பண்ணியிருக்கும்னா, ஃபோர்த்து ஃப்ளோரோட டோர் இருக்கும்ல, அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு யாரையுமே விடாது. எல்லாரும் அவங்களோட பேண்ட்ஸில் நெருப்பை பற்ற வச்சுக்கிட்டா தான் நான் விடுவேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்குமா. பட் ஹாரிக்கும் ரானுக்கும் தான் கிரிஃபண்டோர் டவருக்கு போகிறதுக்கு ஷார்ட்கட்ஸ் தெரியும்ல, அதனால அவனுங்க சிம்பிளி டேர்ன் பண்ணிட்டு அந்த ஷார்ட்கட் ரூட்டை ஏறி கிரிஃபண்டோர் டவருக்கு வந்துருவானுங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு இப்போ என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ரான் மூச்சு இறைக்க கேட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓடி வந்திருப்பாங்க கிரிஃபண்டோர் டவருக்கு. மேலே வா சொல்கிறேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக பாய்ஸ் டார்மிட்டரி ஸ்டெப்ஸ் இருக்கும்ல, அதில் ஏறி போய்கிட்டு இருப்பான். ஹாரி நினச்சது மாதிரியே பாய்ஸ் டார்மிட்டரி எம்டியாக இருக்கும். அவன் வேக வேகமாக போய் அவனோட ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்ணி என்னத்தையோ தேடிக்கிட்டு இருப்பானா. ரானுக்கு பொறுமையே இருக்காது. ஹாரி அப்படின்னு அவன் கூப்பிடுவானா. மால்ஃபாய் கிராபையும் கோயிலும் காவலுக்கு யூஸ் பண்ணுறான் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவன் இப்போதான் கிராப் கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தான், அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு. ஆ கிடச்சிருச்சு அப்படின்னு ஹாரி டக்குன்னு சொல்வானா. என்னன்னு பார்த்தா ஹாரியோட கையில் ஸ்கொயர் ஷேப்பில் மடித்து வைக்கப்பட்ட ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், பிளாங்காக இருக்கிற பார்ச்மெண்ட் மாதிரி இருக்கும். ஹாரி அந்த பார்ச்மெண்ட்டை நல்லா ஸ்மூத் பண்ணிவிட்டு அவனோட மந்திரக்கோல் எடுத்து அதில் டேப் பண்ணுவானா. உடனே அந்த மரோடர்ஸ் மேப் அந்த பார்ச்மெண்ட்டில் அப்பியர் ஆயிரும். ஹாக்வர்ட்ஸ் கேஸ்டல் ஃப்ளோர்ஸோட டீட்டெயில்டு பிளான் அதில் தெரிய ஆரம்பிச்சிருமா. எல்லாரும் எங்கெங்கே நடந்துட்டுருக்காங்க, எங்கெங்கே இருக்காங்கன்ற விஷயம் எல்லாமே அதில் தெரிய ஆரம்பிச்சிடும். மால்ஃபாயை கண்டுபிடிக்க எனக்கு உதவு அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லிட்டு அவனோட மேப் எடுத்து அவனோட பெட்டு மேலே விரிச்சு வைப்பானா. அவனும் ரானும் அதில் வேக வேகமாக தேடிக்கிட்டு இருப்பாங்க. இதோ அங்கே இருக்கான் அப்படின்னு ரான் ஒரு ஒன் மினிட்ல சொல்லிடுவான். அங்கே பாரு, அவன் ஸ்லிதரின் காமன் ரூமில் தான் இருக்கான், பார்க்கின்சன், சபினி, கிராப் அண்ட் கோயில் கூட அப்படின்னு அவன் சொல்லுவானா.
ஹாரி அந்த மேப்பை உத்து பார்த்துட்டு ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆயிடுவான். பட் அதை அவன் உத்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். இனிமேல் இவன் மேலே நான் ஒரு கண்ணு வச்சுக்க போகிறேன் அப்படின்னு அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபேர்மாக சொல்லிட்டு இருப்பான். கிராபும் கோயலும் எங்கேயாவது காவலுக்கு வெளியில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னோட இன்விசிபிலிட்டி க்ளோக் எடுத்துகிட்டு அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு கண்டுபிடிக்க போயிடுவேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அப்போது கரெக்டாக நெவில் ரூம்குள்ளே வருவானா. ஒரு மாதிரி துணி கருகி போன வாடை வந்துக்கிட்டு இருக்குமா. அவன் வேக வேகமாக வந்து அவனோட ட்ரங்கு பெட்டியை ஓப்பன் பண்ணி புது பேண்ட்டை எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பான். எதனால அந்த கருகுன ஸ்மெல் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மால்ஃபாய் என்ன பண்ணிட்டு இருக்கான்றதை கண்டுபிடிச்சே தீருவேன்னு ஹாரி ரொம்ப டிட்டர்மைண்டாக இருப்பானா. ஆனால் அடுத்து வந்த ஃபியூ வீக்ஸ் ஃபுல்லாக ஹாரிக்கு லக்கே இருக்காது. எப்போ பார்த்தாலும் அந்த மேப் எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போதும் பாத்ரூமுக்கு போயிட்டு அந்த மேப்பில் மால்ஃபாய் எங்கே இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருப்பானா. பட் சந்தேகப்படுற மாதிரி மால்ஃபாயை எங்கேயுமே காணோம். ஆனால் இந்த கிராபும் கோயலும் அடிக்கடி கோட்டைக்குள்ளே அன்யூஷுவலாக சேர்ந்து நடந்துக்கிட்டே இருப்பானுங்க. யாருமே இல்லாத காரிடோர்ஸில் நின்றுட்டே இருப்பானுங்களா. பட் அந்த டைம் மால்ஃபாய் அவனுங்களை சுற்றி இருக்கிற மாதிரி சுத்தமாகவே அந்த மேப்பில் காமிக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த மேப்பில் எந்த இடத்துலையுமே மால்ஃபாயை லொக்கேட் பண்ண முடியாது. இதுதான் ஹாரிக்கு ரொம்ப மிஸ்டீரியஸாக இருந்தது. ஒருவேளை மால்ஃபாய் ஸ்கூல் கிரவுண்ட்ஸ்லேருந்து வெளியில் போகிறானா? ஆனால் எப்படி அவனால் போக முடியும்? அதுவும் கேஸ்டிலை சுற்றி இப்படி ஹை லெவல் செக்யூரிட்டி போட்டிருக்காங்க அப்படின்லாம் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். மால்ஃபாயும் கிராபும் கோயலும் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்கவே மாட்டாங்க. எப்போவுமே மூணு பேர் சேர்ந்து தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ மட்டும் என்ன மால்ஃபாய் இவங்க கூட இல்லாமல் இருக்கான் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. ஒருவேளை வயசு ஆக ஆக இந்த மாதிரி ஆயிடுவாங்களோ என்னமோ, இப்போ ராணும் ஹெர்மாயினும் இப்படி தானே இருக்காங்க அப்படின்னு ஹாரி யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். மார்ச் மந்த் நெருங்கிக்கிட்டு இருக்குமா. வெதர் அப்படியே தான் இருக்கும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனால் என்ன, இப்போ மழை பெய்யறது கூட சேர்த்து ரொம்ப காற்றும் அடிச்சுக்கிட்டு இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் டிசப்பாயிண்ட் பண்ணுற மாதிரி எல்லா காமன் ரூம் நோட்டீஸ் போர்ட்ஸ்லையும் அடுத்து வர ஹாக்ஸ்மேட் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு ஒட்டி வச்சுருப்பாங்களா. அதை பார்த்த உடனே ரான் பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருப்பான். அது என்னோட பர்த்டே அன்னைக்கு அங்கே போய் என்ஜாய் பண்ணலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன் அப்படின்னு ரான் கத்திக்கிட்டு இருப்பான். இதில் எந்த சர்ப்ரைஸும் இல்லைல்ல, கேட்டிக்கு நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் எப்படி நம்மளை அங்கே விடுவாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். கேட்டி இன்னும் சென்ட் மங்கோஸ்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஹாக்வர்ட்ஸ்க்கு வரல. இன்னும் மோசமான விஷயம் என்னென்னா, டெய்லி ப்ராஃபிட்டில் அடிக்கடி ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸ் நிறையா பேர் காணாமல் போய்கிட்டு இருக்காங்கன்னு ரிப்போர்ட் வந்துட்டுருக்கோம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே ஃபேமிலியாக தானே இருப்பாங்க. பிரிட்டனில் இருக்கிற மாயாஜால குடும்பத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைங்களும் ஹாக்வர்ட்ஸில் தான் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே அங்கே ரிலேட்டிவ்ஸாக தானே இருப்பாங்க, வெளியில் இருக்கிறவங்க எல்லாருமே. அதனால இப்படி அடிக்கடி ரிப்போர்ட் வந்துட்டுருக்கும். இப்போ அந்த ஸ்டூப்பிட் அப்பாரிஷன் கிளாஸை தவிர வேறு எதுவுமே இல்லை.
பெரிய பர்த்டே ட்ரீட் அப்படின்னு ரான் எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். இதோட மூணு அப்பாரிஷன் கிளாஸ் முடிஞ்சிருக்கும். ஆனால் முடிஞ்ச எல்லா கிளாஸுமே ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. சூசன் மாதிரியே நிறையா ஸ்டூடெண்ட்ஸோட உடம்பும் ஸ்பிரிஞ்ச் ஆயிருக்குமா. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப ஃப்ரெஸ்ட்ரேட் ஆகி இருப்பாங்க. வர வர அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்காருல அந்த அப்பாரிஷன் இன்ஸ்ட்ரக்டர், அந்த வில்கி டைக்ராஸ், அவரையும் அவரோட அந்த மூணு டீஸையும் யாருக்குமே பிடிக்காம போயிடுச்சு. அதனால நிறைய பேர் அவருக்கு நிக் நேம்ஸ் வேற வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் ரொம்ப ஓகேவா பொலைட்டாக இருந்தது என்னென்னா டாக் ப்ரீத்து, அப்புறம் டங்க் ஹெட்டு, இந்த மாதிரிலாம் நிக் நேம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. மார்ச் ஒன்றாந்தேதி காலையில் விடிஞ்சிருமா. ஹாப்பி பர்த்டே ரான் அப்படின்னு ஹாரி ரானை எழுப்பி விட்டுட்டு இருப்பான். இந்தா உன்னோட ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரானுக்கிட்ட ஒரு ப்ரெசண்ட்டை வந்து தூக்கி போடுவானா ஒரு பேக்கேஜை. ரானோட பெட்டில் ஆல்ரெடி சின்னதாக ப்ரெசன்ட்ஸ் குவியல் இருக்குமா. ஹவுஸ் ஹெல்ப்ஸ் தான் நைட்டு வந்து டெலிவரி பண்ணிட்டு போயிருப்பாங்க போல் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். தென் ஹாரி வேகமாக அவனோட ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்ணி அவனோட மரோடர்ஸ் மேப்பை வெளியில் எடுத்து அதில் மால்ஃபாய் எங்கே இருக்கான்னு தேடிக்கிட்டு இருப்பானா. ரான் அவனுக்கு வந்து பார்சலெல்லாம் உட்காந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருப்பான். ஒவ்வொரு பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக வேற கத்திட்டு இருப்பான். இது சூப்பராக இருக்குது ஹாரி அப்படின்னு ரான் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக ஹாரியை பார்த்து ஹாரி அவனுக்கு கொடுத்த அந்த புது கியூடிஷ் கீப்பர் க்ளவுஸை ஆட்டி நல்லா சந்தோஷமாக காமிச்சிக்கிட்டு இருப்பான். நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஹாரி ஆப்சன்ட் மைண்டடாக சொல்லிட்டு அந்த மேப்பில் ஸ்லிதரின் டார்மிட்டரியில் மால்ஃபாய் எங்கே இருக்கான்னு தேடிக்கிட்டு இருப்பான். ஹே, அவன் அவனோட பெட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரான் பதில் சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் ரொம்ப ஆர்வமாக அவனோட எல்லா ப்ரெசன்ஸையும் ஓப்பன் பண்ணிகிட்டு இருப்பான். சீரியஸ்லி ஹாரி, எனக்கு இந்த வருஷம் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு ரான் அவனோட கையில் ஹெவியாக இருக்கிற ஒரு கோல்டு வாட்சை தூக்கி காமிச்சிட்டு சொல்லிட்டு இருப்பான். அந்த வாட்சுக்குள்ளே ஆடாக இருக்கிற சிம்பிள்ஸாக இருக்கும். அதை சுற்றி ஹேண்ட்ஸ் தானே இருக்கணும், பட் ஹேண்ட்ஸுக்கு பதிலாக ஸ்டார்ஸ் மூவ் ஆகிட்டு இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கிற ஸ்டார்ஸ் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். அம்மாவும் அப்பாவும் எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாரு, ச்சே எனக்கு அடுத்த வருஷமும் பதினேழு வயசு ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருப்பான். கூல் அப்படின்னு ஹாரி இன்னும் அந்த மேப்பை ரொம்ப க்ளோஸாக உத்து பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பான். ஆல்ஃபா எங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிருப்பான்னு பார்த்தா கிரேட் ஹாலில் இருக்கிற ஸ்லிதரின் டேபிள்லையும் காணோம். ஸ்னேப் கிட்ட இருப்பான்னு பார்த்தா அங்கேயும் இல்லை, பாத்ரூம்லேயும் இல்லை, ஹாஸ்பிட்டல் விங்லேயும் இல்லை அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருப்பானா. உனக்கு ஒன்று வேணுமா ஹாரி அப்படின்னு ரான் அவனோட கையில் சாக்லேட் கால்ட்ரன்ஸ் பாக்ஸை ஹாரி கிட்ட நீட்டி கேட்டுட்டு இருப்பானா. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த மேப்பையே பார்த்துட்டு இருப்பான். மால்ஃபாயை காணோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். சரி ஹாரி கமான் வா கிளம்பலாம், எம்டி ஸ்டொமக்கில் போய் அப்பாரேட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி ரெண்டாவது அந்த சாக்லேட் கால்ட்ரன் எடுத்து வாயில் திணிச்சிட்டு இருப்பானா.
பட் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணால் கூட ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. தென் திரும்பவும் அந்த சாக்லேட் கால்ட்ரன் பாக்ஸை ரொம்ப அப்படியே யோசிச்சு பார்ப்பான். அப்புறம் வேகமாக மூணாவது சாக்லேட் கால்ட்ரனை எடுத்து வாய்க்குள்ளே திணிச்சுக்கிட்டு இருப்பான். ஹாரி அவனோட அந்த மேப்பில் அவனோட மந்திரக்கோலை வச்சு மிஸ்சீஃப் மேனேஜர் அப்படின்னு சொல்லிவானா, அது எல்லாமே இப்போ பிளாங்க் பார்ச்மெண்ட்டாக மாறிடும். தென் ஹாரி எந்திரிச்சு வேக வேகமாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பானா. அப்போ யோசிச்சுட்டு இருப்பான், இந்த மால்ஃபாய் அடிக்கடி எங்கே காணாமல் போகிறான், அவன் எங்கே போகிறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது. பட் நம்ம இன்விசிபிலிட்டி க்ளோக்கை போட்டுட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு போனாலும் அது இம்ப்ராக்டிக்கல் ஐடியாவாக இருக்குது. நமக்கு லெசன்ஸ் இருக்குது, கியூடிஷ் ப்ராக்டிஸ் இருக்குது, ஹோம் ஒர்க் இருக்குது, இதில் இந்த அப்பாரிஷன் வேறு இருக்குது. நம்ம எப்படி இந்த மால்ஃபாயை ஸ்கூல் முழுக்க ஃபாலோ பண்ணிட்டு போகிறது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டே ட்ரெஸ்ஸை மாற்றி முடிச்சுட்டு ரெடி அப்படின்னு ரான்கிட்ட சொல்லிட்டு அந்த டார்மிட்டரி டோர் இருக்கும்ல அதுக்கிட்ட அவன் போவானா. அப்போ தான் திரும்பி ரானை பார்ப்பான். ஏன்னா ரான் மூவ் ஆகியிருக்கவே மாட்டான். அவனோட பெட் போஸ்டில் சாஞ்சிட்டு வெளியில் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனோட முகத்தில் வந்து அந்த லுக்கே அன்ஃபோக்கஸ்டாக இருக்கும், ஸ்ட்ரேஞ்சாக இருக்கும். ரான் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. எனக்கு பசிக்கலை அப்படின்னு ரான் சொல்லுவான். ஹாரி அவனை உத்து பார்ப்பான். இப்போ தான் உனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. வெல் ஆல்ரைட், உன் கூட நான் கீழே வரேன் அப்படின்னு ரான் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சொல்லுவான். பட் எனக்கு சாப்பிடவே தோணலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அவனை சந்தேகமாக உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். நீ என்ன அந்த சாக்லேட் கால்ட்ரன்ஸ் பாதி பாக்ஸை காலி பண்ணிட்டியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. அது இல்லை அப்படின்னு ரான் திரும்பவும் ஒரு மாதிரி நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். உனக்கு உனக்கு அது புரியாது அப்படின்னு அவன் சொல்லுவானா. என்னமோ அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அந்த டார்மிட்டரி டோரை ஓப்பன் பண்ண திரும்புவானா. ஹாரி அப்படின்னு ரான் சடனாக கூப்பிடுவான். என்ன அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹாரி என்னால் இதுக்கு மேலே முடியலை அப்படின்னு அவன் சொல்லுவானா. என்ன இதுக்கு மேலே உனக்கு முடியல அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஹாரிக்கு வந்து இப்போ ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும், இவன் ஏன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ரான் வேற பார்க்குறதுக்கு ரொம்ப பேலாக இருக்கிற மாதிரி இருப்பான். ஏதோ அப் இப்போ அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருப்பான். என்னால் அவளை பற்றி யோசிக்காமல் இருக்கவே முடியல அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஹாரி அப்படியே ரானை ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த நேரத்தில் ரான் இப்படி பேசுவான்னு ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அண்ட் அதை கேட்குறதுக்கும் அவனுக்கு சுத்தமாக விருப்பமும் இல்லை. என்னதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் இந்த ரான் மட்டும் அந்த லாவெண்டரை லேவ் லேவ்னு கூப்பிட ஆரம்பித்தான், கண்டிப்பாக இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அதுக்கும் நீ வந்து இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ஹாரி கேட்பானா. நான் இருக்கேன்றதே அவளுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரான் ரொம்ப டெஸ்பரேட்டாக கேட்டுக்கிட்டு இருப்பானா. ம் எப்படி தெரியாமல் இருக்கும், அதான் எப்போ பார்த்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பானா. ரான் கண்ணை மூடி திறப்பான். நீ யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன் கேட்பானா. நீ யாரை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ஹாரி கேட்பான். ரொமெல்டா வேன் அப்படின்னு ரான் சாஃப்டாக சொல்லுவான். இப்போது சடனாக அவனோட ஃபேஸே அப்படியே ஷைனிங் ஆகி க்ளோ ஆகுற மாதிரி இருக்கும்.
அவனோட முகத்தில் பியூராக இருக்கிற சன்லைட் ஒளி வீசுகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை ஒரு நிமிஷம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருப்பாங்க. இது ஜோக்கு தானே, நீ ஜோக் அடிக்கிறதானே அப்படின்னு ஹாரி கேட்பான். I think Harry, I think நான் அவளை லவ் பண்ணுறேன் அப்படின்னு ரான் சொல்லுவான். ஓகே அப்படின்னு ஹாரி இப்போ சொல்லிட்டு வேக வேகமாக ரான் பக்கத்தில் வந்து ரானை உத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனுக்கு இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு. எங்க என்னை பார்த்து முகத்தை நார்மலாக வச்சு சொல்லு பார்ப்போம் திரும்ப அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நான் அவளை லவ் பண்ணுறேன் ஹாரி அப்படின்னு ரான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுவான். நீ அவளோட முடியை பார்த்துருக்கியா? நல்லா பிளாக் கலரில் ஷைனியாக சில்கியாக இருக்கும். நீ அவளோட கண்களை பார்த்துருக்கியா? நல்லா பெருசாக டார்க்காக இருக்கும். அண்ட் அவளோட அப்படின்னு ரான் பேசிக்கிட்டு இருப்பானா. சரிப்பா ரொம்ப ஃபன்னியாக தான் இருக்கு, நான் சிரிச்சிட்டேன் அப்படின்னு ஹாரி பொறுமையிலேருந்து சொல்லிட்டு இருப்பான். பட் இப்போ இந்த ஜோக்கை ஸ்டாப் பண்ணுறியா போதும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு அடி தான் டோர்கிட்ட கால் எடுத்து வச்சிருப்பான் நான் கிளம்புறதுக்கு. அவ்வளோதான், ஹாரியோட ரைட் சைடு காதுலேயே பயங்கரமாக ஒரு குத்து விழுந்த மாதிரி இருக்கும். என்னன்னு ஹாரி வேகமா திரும்பி பார்ப்பானா. ரான் ஹாரியை குத்திட்டு அவனோட கையை பின்னாடி இழுத்துட்டு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். திரும்பவும் ரான் ஹாரியை குத்த வருவானா. ஹாரி இப்போ டக்குன்னு அவனோட மந்திரக்கோலை எடுத்துட்டு கொஞ்சம் கூட கான்ஷியஸே இல்லாமல் லெவி கார்பஸ் அப்படின்னு கத்துவானா. அவ்வளோதான், ரான் தலைகீழா இப்போ தொங்கிக்கிட்டு இருப்பான். இப்போ எதுக்கு என்ன அடிச்ச அப்படின்னு ஹாரி கத்துவானா. நீ அவளை இன்சல்ட் பண்ற ஹாரி, ஜோக்குன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ரான் பயங்கரமா கத்துவான். இப்போ அவனோட ஃபேஸே பர்பிள் கலர்ல மாறிக்கிட்டு இருக்கும். ஏன்னா தலைகீழா தொங்கிட்டு இருப்பான்ல, பிளட் எல்லாம் முகத்துக்கிட்ட வந்துட்டு இருக்குமா. ஸோ அப்படியே பர்பிள் கலர்ல மாறிக்கிட்டு இருக்கும். இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு, உனக்கு என்ன அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே ரானோட பெட்டை பார்ப்பானா. பார்த்தா அதுல அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆயிருக்கிறத பார்ப்பான். இப்போதான் ஹாரிக்கு உண்மையே இடிக்க ஆரம்பிக்கும். நீ எங்கேருந்து அந்த சாக்லேட் கால்ட்ரன் எடுத்த அப்படின்னு ஹாரி கேட்பான். அது எனக்கு வந்த பர்த்டே ப்ரெசன்ட் அப்படின்னு ரான் கத்துவான். நான் உனக்கு கூட வேணுமான்னு கேட்டேன்ல அப்படின்னு அவன் கத்துவானா. இது கீழே தானே கிடந்துச்சு, கீழே கிடந்தானே எடுத்த அப்படின்னு ஹாரி கேட்பானா. என்னோட பெட்ல இருந்து கீழே விழுந்திருக்கும், போதுமா என்னை கீழே இறக்கி விடு அப்படின்னு ரான் கத்துவானா. அது ஒன்றும் உன்னோட பெட்ல இருந்து கீழே விழுகல முட்டாள், உனக்கு புரியலையா? அது எனக்கு வந்தது. இந்த மேப்பை தேடுறேன்னு நான் தான் என்னோட ட்ரங்க் பெட்டிக்குள்ளே இருந்த அந்த பாக்ஸ் எடுத்து வெளியில தூக்கி போட்டேன். கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி ரொமெல்டா எனக்கு கொடுத்த சாக்லேட் கால்ட்ரன்ஸ், அதில் அவள் லவ் போர்ஷனை ஊற்றிருக்கா அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. பட் இவ்வளோ நேரம் ஹாரி கத்துனதுல ரானுக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் காதில் விழுந்திருக்கும். ரொமெல்டாவா? நீ இப்போ ரொமெல்டா நான் சொன்ன ஹாரி, உனக்கு அவளை தெரியுமா? அவகிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா அப்படின்னு ரான் கேட்பான். தலையெல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்க ரானோட ஃபேஸை ஹாரி பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பானா. ரானோட ஃபேஸே இதை கேட்கும்போது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கும். ஹாரினால சிரிப்பு அடக்கவே முடியாது. சரி நான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், ஃபஸ்ட்டு உன்னை நான் கீழே இறக்குறேன் ஓகேவா அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அடுத்த செகண்ட் ரான் டொம்முன்னு வந்து ஃப்ளோரில் விழுவானா. சிரிச்சுக்கிட்டே எந்திரிப்பான். அவள் ஸ்லெகானோட ஆஃபீஸில் தான் இருக்கா அப்படின்னு ஹாரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லி ரானை வெளியில் கூட்டிகிட்டு போவான். அவள் எதுக்காக அங்கே இருக்கா அப்படின்னு ரான் ரொம்ப நர்வஸாக கேட்டுட்டு வேகமாக ஹாரி பின்னாடியே ஓடி வந்துட்டு இருப்பான். ஓ, அவளுக்கு எக்ஸ்ட்ரா போர்ஷன் லெசன்ஸ் இருக்குது அதான் அப்படின்னு ஹாரி அவனாவே ஏதோ ஒன்று இன்வென்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருப்பான். நானும் அவ கூட சேர்ந்து எக்ஸ்ட்ரா போர்ஷன் லெசன்ஸ் அட்டன் பண்ணலாமான்னு கேட்க போகிறேன் அப்படின்னு ரான் ரொம்ப ஈகராக சொல்லிட்டு இருப்பான். ம், நல்ல ஐடியா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். கீழே காமன் ரூமுக்கு வந்து போர்ட்ரைட் ஹோலுக்கு போய்கிட்டு இருப்பாங்களா, அங்கே பார்த்தா போர்ட்ரைட் ஹோல் முன்னாடி லாவெண்டர் நின்றுட்டுருக்கும். இந்த ஒரு ஆபத்தை ஹாரி முன்னாடியே யோசிக்கவே இல்லை. நீ லேட்டு ஒன் ஒன் அப்படின்னு அது க்யூட்டாக பவுட் பண்ணிகிட்டே சொல்லி, உன்னோட பர்த்டேக்காக நான் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. என்னை விடு அப்படின்னு ரான் பொறுமை இழந்து சொல்லி, ஹாரி என்னை ரொமெல்டாவை என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவுமே சொல்லாமல் போர்ட்ரைட் ஹோல் மேலே ஏறி அவன் பாட்டுக்கு வெளியில் போயிட்டுருப்பானா. ஹாரி லாவெண்டரை பார்த்து சாரி சொல்கிற மாதிரி முகத்தை வைப்பானா. ஆனால் அங்கே அவனுக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா லாவெண்டரோட முகம் இப்போ அந்த போர்ட்ரைட் ஹோலில் இருப்பாங்களா அந்த ஃபேட் லேடி, அவங்க டோரை க்ளோஸ் பண்ணும்போது எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி இரிட்டேட்டாக முகத்தை வச்சுட்டு அஃபண்ட் ஆகிற மாதிரி முகத்தை வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருந்துச்சு.
தென்
ஹாரியும் ரானை கூப்பிட்டுட்டு ஸ்லெகானோட ஆஃபீஸுக்கு வந்துருவானா. அங்கே அவரோட ஆஃபீஸ் டோரை நாக் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பானா. இப்போ அவனுக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும். ஒருவேளை அவர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிரேட் ஹாலுக்கு போயிருப்பாரோ அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. பட் கரெக்டாக அப்போது டோர் ஓப்பன் ஆயிரும்.
ஸ்லெகான் அவரோட வெல்வெட் ட்ரெஸ்ஸிங் கவுன் போட்டுட்டு அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற நைட் கேப் போட்டுட்டு தூக்க கலக்கத்தில் நின்றுட்டுருப்பாரு. ஹாரி அப்படின்னு அவர் ஒல ஒரு மாதிரி ஒளறிட்டே பேசுவார். இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க, நான் சாட்டர்டே மோஸ்ட்லி லேட்டாக தான் எந்திரிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ப்ரொஃபஸர் உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ரொம்ப சாரி அப்படின்னு ஹாரி குவாய்ட்டாக சொல்லுவான். ரான் ஹாரிக்கு பின்னாடி நின்றுட்டு எக்கி எக்கி உள்ளுக்குள்ளே பார்த்துட்டு இருப்பான். ஸ்லெகானுக்கு பின்னாடி அவரோட ஆஃபீஸில் ரொமெல்டாவேன் இருக்கான்னு எக்கி எக்கி நின்று பார்த்துட்டு இருப்பான். பட் என்னோட ஃப்ரெண்டு ரான் தெரியாமல் லவ் போர்ஷனை சாப்பிட்டுட்டான், அவனுக்கு உங்களால் ஆன்டிடோட் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா? நான் மேடம் பாம்ஃப்ரே கிட்ட அவனை கூட்டிகிட்டு போயிருப்பேன். பட் அந்த லவ் போர்ஷன் வீஸ்லீஸ் விசார்ட் வீசஸ்லேருந்து வந்தது. அப்புறம் தேவையில்லாமல் ஏதாவது கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படி இப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. போர்ஷன்ஸில் உனக்கு இருக்கிற திறமைக்கு நீயே இந்நேரத்துக்கு அவனுக்கு ஏதாச்சும் ஆன்டிடோட்டை ரெடி பண்ணி கொடுத்துருப்பியே ஹாரி அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா.
இது வரைக்கும் நான் லவ் போர்ஷன்ஸுக்கெலாம் ஆன்டிடோட் மிக்ஸ் பண்ணதே இல்லை சார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இப்போ ரான் ஹாரி மேலே ஏறி நின்றுட்டு அந்த ரூமுக்குள்ளே ஃபோர்ஸ் பண்ணி போக ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அண்டு ரான் இருக்கிற நிலமையை பார்த்தா நான் அதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே அவன் ஏதாச்சும் சீரியஸாக பண்ணியிருப்பான் சார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். என்னால் அவளை பார்க்க முடியல ஹாரி, அவள் உள்ளே ஒளிஞ்சிருக்காளா அப்படின்னு இப்போ ரான் கேட்டுட்டு இருப்பான். இவன் சாப்பிட்ட அந்த போர்ஷன் எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடி இருந்ததா இல்லை எப்படி அப்படின்னு ஸ்லெகான் இப்போது ரானை ரொம்ப ப்ரொஃபஷ்னலி இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு கேட்டுட்ருப்பாரு. ஏன்னா லவ் போர்ஷன்ஸ் நாட்கள் ஆக ஆக தான் அதோட எஃபெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரு. ஓ, அதனால தான் இவன் இப்படி இருக்கானா அப்படின்னு ஹாரி நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். ஆக்சுவலி இப்போ அவன் ரான் கூட ரெஸ்லிங்கே பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா ரான் ஸ்லெகானை தள்ளி விட்டுட்டு அந்த ரூம்குள்ளே போக ட்ரை பண்ணிட்டு இருப்பான். பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பானா. ஸோ ஹாரி அவன் கூட ரெஸ்லிங் பண்ணிட்டு இருப்பான். இன்னைக்கு இவனோட பர்த்டே ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஓ ஆல்ரைட் ஆல்ரைட், உள்ளே வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு ஸ்லெகான் வேற வழியே இல்லாமல் சொல்லுவார். தேவையான பொருட்கள் எல்லாமே என்னோட பேக்கில் இருக்குது, அது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஆன்டிடோட்லாம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அவர் உள்ளே வாங்கன்னு சொன்ன உடனே ரான் வேகமாக அந்த ரூம்குள்ளே ஓடுவானா. அங்கே இருக்கிற ஃபுட் ஸ்டூல் தடுக்கி விட்டு டொம்முன்னு கீழேயே விழுந்துருவான். தென் வேகமாக ஹாரியோட கழுத்தை பிடிச்சி எந்திரிச்சு குசு குசுன்னு கேட்டுட்டு இருப்பான். அவன் என்னை பார்க்கல தானே, நான் கீழே விழுந்ததை அவன் என்னை பார்க்கல தானே அப்படின்னு கேட்டுட்டு இருப்பானா. அவன் இன்னும் இங்கே வரல ரான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஸ்லெகான் போய் அவரோட போர்ஷன் கிட்ட ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறத ஹாரி பார்ப்பான். அவர் அது இதுன்னு என்னென்னத்தையோ எடுத்து ஒரு சின்ன கிறிஸ்டல் பாட்டிலில் ஒரு ஃபியூ பிஞ்சஸ் போட்டுட்ருப்பாரு. அப்பாடா ரொம்ப நல்லது, நான் பார்க்க எப்படி இருக்கேன் அப்படின்னு ரான் ஹாரி கிட்ட கேட்டுட்ருப்பான். ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்க அப்படின்னு ஸ்லெகான் ஸ்மூத்தாக சொல்லிட்டு ரான் கிட்ட வந்து ஒரு கிளாஸை கொடுப்பாரா. அதில் இருக்கிற லிக்விட் வந்து நல்லா கிளியராக இருக்கும். இதை குடி, இந்த டானிக் நம்மளை ரொம்ப நர்வஸ் ஆகாமல் வச்சுக்கும், அவள் இங்கே வரும்போது நீ காமாக இருக்கணும்ல அப்படின்னு அவர் சொல்லி ரான் கிட்ட அதை கொடுப்பாரா. பிரில்லியன்ட் அப்படின்னு ரான் ஈகராக அதை வாங்கி ஒரே கல்ப்லேயே குடிச்சிடுவான். ஹாரியும் ஸ்லெகானும் ரானை பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்களா. ஃபார் அ மொமெண்ட் ரான் நல்லா ப்ரொஃபஸர் ஸ்லெகானையும் ஹாரியும் பார்த்து நல்லா சிரிச்சிட்டு இருப்பான். தென் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக அவனோட சிரிப்பு சுருங்க ஆரம்பிச்சு அப்படியே வேனிஷ் ஆயிரும். இப்போ ரொம்ப ஷாக் ஆகி பயந்து போய் உக்காந்துக்கிட்டு இருப்பான். பயந்து போன மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். நார்மல் ஆயிட்டியா அப்படின்னு ஹாரி சிரிச்சுக்கிட்டே கேட்பான். ஸ்லெகானும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. Thanks a lot professor அப்படின்னு ரான் ப்ரொஃபஸர் ஸ்லெகானை பார்த்து சொல்லுவான். It's okay my boy, it's okay அப்படின்னு ஸ்லெகான் சொல்லிட்டு இருப்பாரா. ரான் அந்த ஆம் சேர்ல கொலாப்ஸ் ஆகி அப்படியே நொந்து போய் கிடப்பான்.
Pick
me அப், இப்போ அவனுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு ஸ்லெகான் பேசிட்டே அங்கே ஒரு ட்ரிங்க்ஸ் டேபிள் மாதிரி இருக்குமா, அங்கே போய் அதில் இருக்கிற ட்ரிங்க்ஸ் எல்லாம் நோண்டிட்டு இருப்பாரு. என்கிட்ட பட்டர் பீர் இருக்குது, என்கிட்ட ஒயின் இருக்குது, அப்புறம் ஒரே ஒரு last bottle oak matured mead இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இதை கிறிஸ்மஸுக்கு டம்பிள்டோருக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருந்தேன். வெல் அவர்கிட்ட இது போகவே இல்லைல்ல, ஸோ கண்டிப்பாக அதை மிஸ் பண்ண மாட்டார். இதை நம்ம ஓப்பன் பண்ணி வீஸ்லியோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவோமா? டிசப்பாயிண்டட் லவ்வை நல்ல ஸ்பிரிட்டை தவிர வேறு எதுவுமே துரத்தி விட முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. கிளாஸஸையும் பாட்டிலையும் எடுத்துகிட்டு ஹாரி கிட்ட வந்துடுவாரா. ஆக்சுவலி ஸ்லெகான் கூட இப்போ தான் அவன் ஹாரி தனியாகவே இருக்கான் ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ அந்த உண்மையான மெமரி பற்றி இப்போ அவர்கிட்ட நம்ம கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சு வச்சுருப்பான். ஸ்லெகானை இப்படி நல்ல மூட்லேயே வச்சுருந்தா நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். மேபி இந்த ஓக் மெச்சூர்டு மெட்டு ட்ரிங்க்ஸ் அவர் குடிச்சக்கப்புறம் கடைசியில் அவர்கிட்டக்க எல்லாத்தையும் கேட்டுறலாம், அவர் எல்லாத்தையும் உளறிடுவார் அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சு வச்சுட்ருப்பானா.
இந்தாங்க உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லெகான் ஹாரிக்கு ஒன்றும் ரானுக்கு ஒன்றும் அந்த மெடு ட்ரிங்க்ஸை கொடுத்துட்ருப்பாரா. Well a very happy birthday Ralph அப்படின்னு அவர் சொல்ல வருவாரா. ரான் அப்படின்னு ஹாரி அவரோட காதில் வேக வேகமாக குசு குசுன்னு சொல்லி கரெக்ட் பண்ணிட்டு இருப்பான். ஆனால் ரான் அதை எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அவனுக்காக தான் அங்கே டோஸ்டர் ரைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அந்த கிளாஸ் அவன் கையில் வாங்கின உடனே ஒரே கல்பில் அதை குடிச்சிடுவான். அடுத்த செகண்ட்லேயே அங்கே ஏதோ ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்றத ஹாரி கண்டுபிடிச்சிடுவான். ஆனால் ஸ்லெகான் அதை ரியலைஸ் பண்ண மாட்டார். அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பார். And may you have many more birthday அப்படின்ற மாதிரி அவர் விஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாரா. ரான் அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவானா. என்னன்னு பார்த்தா ரான் அவனோட கிளாஸை டொம்முன்னு கீழே போட்டுருவான். அந்த சேர்லேருந்து ஹாஃப் அப்படியே ரைஸ் பண்ணி அப்படியே இப்போ ஃப்ளோரில் டொம்முன்னு விழுந்து அப்படியே சுருங்கி போய் கடந்து கண்ட்ரோலே பண்ண முடியாமல் ஜர்க்காகிக்கிட்டு இருப்பான். அவனோட வாயிலிருந்து நுரையாக தள்ளிட்டு இருக்கும். அவனோட கண்கள் பயங்கரமாக பெருசாகிட்டு இருக்கும். அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பல்ஜ் ஆகி வெளியில் வந்துட்டு இருக்கும். ப்ரொஃபஸர் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். பட் ஸ்லெகான் அங்கே ஷாக்கில் பேரலைஸ் ஆகி நின்றுட்டுருப்பாரு. ரான் அப்படியே ட்விட்ச் ஆகி சோக் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனோட ஸ்கின்லாம் ப்ளூ கலரில் மாறிக்கிட்டு இருக்கும். இங்கே என்ன அப்படின்னு ஸ்லெகான் அவர் அவர்னால அவருக்கு என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரில. ஒன்றுமே பண்ண முடியாமல் நின்றுட்டுருப்பாரா. ஸ்லெகான் இப்போ அவரோட போர்ஷன் கிட்ட ஓப்பன் பண்ணார்ல, அந்த இடத்துக்கு ஹாரி வேக வேகமாக ஓடி அதுக்குள்ளே இருக்கிற ஜார்ஸு பவுச்சஸ் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு இருப்பான். ரான் அங்கே மூச்சு விட முடியாமல் கத்துறது அந்த ரூம் ஃபுல்லாக அப்படியே கேட்டுட்ருக்கும். ஒரு வழியாக அவன் கண்டுபிடிச்சிருவான். போஷன்ஸ் கிளாஸில் ஹாரி கிட்ட இருந்து அந்த கிட்னி ஷேப்பில் சின்னதாக ஒரு கல் மாதிரி இருந்ததில் அதை ப்ரொஃபஸர் ஸ்லெகான் வாங்கியிருப்பார்ல, அது அதில் இருக்குமா. ஹாரி வேகமாக இப்போ ரான் கிட்ட வந்து ரானோட வாயை நல்லா ஓப்பன் பண்ணி அந்த பெசார் தானே அது, அதை அவனோட வாய்க்குள்ளே அப்படியே திணிச்சிடுவான். ரான் அப்படியே ஒரு மாதிரி நடுங்குவான். தென் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட பாடி அப்படியே நார்மல் ஆகும்.
இதோட சாப்டர் எயிட்டீன் பர்த்டே சர்ப்ரைசஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் நைன்டீன் எல்ஃப் டேல்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.